Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வேப்பம்பூ குழம்பு. இது வந்து நம்ம பாட்டி வச்சு தான் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இப்போல்லாம் இது யாருமே வந்து செய்யறதில்ல. ஸோ அந்த ரெசிபி வந்து எப்படி சிம்பிளாக செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன, நான் வந்து ஒரு வேளைக்கு செய்கிறதுனால கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சைக்கடலை பருப்பு, வெந்தயம், மிளகு இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கூட கொஞ்சம் காஞ்ச மிளகா. இதை வந்து ஒரு மிக்சியில் அதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுதான் வந்து வேப்பம்பூ. எனக்கே வந்து ஆரம்பத்தில் இது எதுவுமே தெரியாது, அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டது தான். உங்கள் வீட்டில் வேப்ப மரம் இருந்துச்சுன்னா கீழே ஒரு வெள்ளை துணி போட்டுட்டு வச்சுருங்க. அதில் வேப்பம்பூ எல்லாம் விழுந்ததுக்கப்புறம் அதை நிழலில் கொஞ்சம் உணர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இது கடையில் தான் வாங்கினேன். நான் கடையில் வாங்கினா கூட இதில் சில தூசியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு நல்லா 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு தாளிப்பு, கடுகு, பச்சைக்கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு வெந்தயம், அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்காக சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச அந்த வேப்பம்பூ. நான் வந்து ஒரு வேளைக்கு செய்ய போகிறதுனால இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு புளி, அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், தனியாத்தூள். இப்போ நான் ஏற்கனவே காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த அரைச்ச பொடியிலையும் வந்து நான் மிளகா போட்டிருக்கேன். அதனால் நான் மிளகாய் தூள் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா இதில் கொஞ்சம் குறைச்சிட்டு இங்கே மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேப்பம்பூ பொறுத்த வரைக்கும் நீங்கள் உப்பு, காரம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா தூக்கலாக போட்டிங்கன்னா தான் அந்த கசப்பு வந்து நல்லா பேலன்ஸ் ஆகி குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். ஓரளவு நான் வந்து அந்த புளி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பொடி இருக்குல்ல, அந்த பொடி வந்து எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். நான் எவ்வளோ குவான்டிட்டி எடுத்தேனோ, நான் எடுத்ததே கம்மி தான், அது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஸோ நீங்கள் எல்லாத்துக்குமே பாவக்காய் குழம்பு வந்து சில பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் இந்த வேப்பம்பூவில் சிறு கசப்பு இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி காரம், உப்பு, புளி இதெல்லாம் வந்து கரெக்டான ரேஷியோவில் போட்டிங்க அப்படின்னா குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் 2 நாள் கூட நீங்கள் வச்சு நீங்கள் எப்படி மற்ற புளிக்குழம்புலாம் சாப்பிட்றீங்க அதே மாதிரியே சாப்பிட்லாம். ஸோ இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது கண்டிப்பாக அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு டைமாச்சும் சாப்பிடுங்க. நம்ம உடம்புல இருக்க அந்த நச்செல்லாம் இது வந்து எடுத்துரும். இப்போல்லாம் வந்து இதெல்லாம் யாருமே செய்யறதே இல்லை. சூப்பர் மார்க்கெட்லேயே இப்போ நல்லா கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடாக சாதம் வடித்து அதில் இந்த குழம்பு போட்டுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.